மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் இணைக்கப்பட்டுள்ளனர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள எண்ணூற்று இரண்டு பூத்துகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தினர் உறுதிமொழி எடுக்கின்றனர் மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார் மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் எம்எல்ஏவுமான முருகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை கடந்த ஜூலை மாதம் தமிழக முதல்வர் தொடங்கி வைத்தார் பன்னாட்டு பொருளாதாரம் அரசியல் அநீதிகளுக்கு எதிராக உள்ளவர்களை இணைக்கின்ற பாலமாக உள்ளது தமிழகத்தில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்களை இணைத்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் ஒரு லட்சம் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் இணைக்கப்பட்டுள்ளனர் மத்திய பாஜக அரசு பல வகையில் தமிழகத்தின் வளர்ச்சியை தடுத்துக் கொண்டிருக்கிறது அதனை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உள்ளது பீகாரில் பல லட்சம் வாக்காளர்களை நீக்கியுள்ளனர் கோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளனர் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க முடியாது என்று தன்னிச்சையாக மிகப்பெரிய அளவில் அநீதி நடந்து கொண்டிருக்கிறது கீழடி அகழாய்வை முடக்குகிறார்கள் வெளியில் தெரிந்தால் தமிழகம் வளர்ச்சி அடைந்துவிடும் என்ற நோக்கில் பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது தமிழகம் அனைத்திற்கும் முன்னோடியாக இருக்கக்கூடாது தமிழகத்தின் தொன்மையை வெளியில் தெரியக்கூடாது என்பதற்காக கீழடி அகழாய்வை வெளியில் கொண்டு வர மறுக்கின்றனர் தமிழகத்திற்கு உரிய நிதியை விடுவிக்காதது வாக்காளர்களை ஏமாற்றுவது தமிழகத்தை வஞ்சிப்பது போன்றவற்றை தட்டி கேட்பதற்கு ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் செயல் இதனை வலியுறுத்தி அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டத்தில் இணைக்கப்பட்ட ஒரு லட்சம் குடும்பத்தினரும் உறுதிமொழி எடுக்கின்றனர் நடக்கும் ஒப்பெரும் விழாவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து திரளானோர் கலந்து கொள்ள உள்ளனர் என்றார் நகர செயலாளர் செல்வராஜ் ஒன்றிய செயலாளர் இமயநாதன் ஆகியோர் உடன் இருந்தனர் ஓரணிகள் தமிழ்நாடு இயக்கத்துல ஒரு லட்ச குடும்பத்தை இணைச்சிருக்கோம் அதுல மெம்பர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு பேரை வந்து நம்ம அதை வந்து உறுப்பினராகவும் இணைச்சிருக்கோம் ஓரணி தமிழ்நாட்டில் பதினேழாம் தேதி கரூர்ல மிகப்பெரிய அளவில் இந்த ஓரணிகள் தமிழ்நாட்டில் ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க ஓ குடும்பங்கள் சேர்ந்திருக்காங்க அந்த குடும்பங்கள் இல்லாமல் மற்றவர்களையும் இணைத்து பொதுமக்களையும் இணைத்து மிகப்பெரிய அளவு முப்பது விழா கரூரில் நடக்குது வரலாற்று சிறப்புமிக்க பெரிய அளவில் முப்போரு விழா நடக்குது அதில் அனைவருக்கும் த நம்ம மாவட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் மிகப்பெரிய அளவில் கலந்துக்க போகுது அதில் சிறப்பா அது மாதிரி ஒரு இதை பார்த்துருக்கு இந்த ஓரணியில் த தமிழ்நாடு இது ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு முன்னெடுப்பை கொண்டு வந்து முதலமைச்சருக்கு நாங்கள் மயிலாடுதுறை மாவட்ட திராவிட முன்னேற்றங்களை சார்பாக நன்றியை சொல்ல கிடமைப்பட்டிருக்கோம் ஏன்னா